உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும்
உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை தன்னை போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும்
கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரிலே ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த ஆசீர்வாதம் யாருக்குன்னு சொன்னால், சோதனை ஜெயித்த ஆபிரகாமுக்கும் சோதனையை ஜெயித்து கொண்டிருக்கிற அவருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஆசீர்வாதம். ஆமென். அப்போ சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். சில சமயங்களிலே, சிற்சில சமயங்களிலே சில சோதனையை ஆண்டவரே நமக்கு கொடுக்கிறார். அதை நாம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கும் போது, இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எந்த சோதனை யார் மூலமாக வந்தாலும் ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் ஒன்று வராது. ரெண்டாவது, ஆண்டவருடைய அனுமதியோடு எல்லாவற்றையும் கடந்து வருவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். சோதித்த உடனே அவர் இன்றைக்கி நான் ஒரு பக்கம் போகக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது, ஊழியத்துக்கு போகக்கூடாது, விசுவாசமாக இல்லாமல் நம்ம இஷ்டப்படி போடணும், எதையுமே அவர் நினைக்கலை. அவர் என்ன செய்தாராம் பாருங்கள், ரெண்டாவது வசனத்தில் அந்த சோதனை எப்படிப்பட்டதுன்னு சொல்லி படிக்கும்போது, அப்பொழுது அவர்
அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகளில் ஒன்றின் மேல் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலையிலே, இது ஒரு கடினமான சோதனையா லகுவான சோதனையா? இருக்கிறதுலே கடினமான சோதனை இது ஒன்று. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது? சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவர். இந்த சோதனையை நம்ம தாங்கிக் கொள்வோமானால், இதை கடந்து வருவதற்கு ஆண்டவருடைய உதவியை தேடுவோமானால், அவருடைய பிற்காலங்கள் பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஆபிரகாம் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டார்? ஜெபத்தோட புறப்பட்டார். மூன்றாவது வசனம், ஆபிரகாம் அதிகாலையிலே எழுந்துட்டார்.
அதிகாலையில் எழுந்து
அதிகாலையில் எழுந்து என்னை ஆசீர்வதின்னு சொல்லி ஆசீர்வாதத்துக்காக கேட்கல, நீர் எனக்கு சொன்ன கட்டளைகளை, நீர் எனக்கு கொடுத்த சோதனையை தாங்குவதற்கும் இதை முறையாக செய்வதற்கு எனக்கு பலன் தாரும் என்று சொல்லி எப்போ ஜெபம் எப்போ எழுப்பிட்டாரா? அதிகாலையில் எழுப்பிட்டார். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான். அந்த கிருபை பெற்றுக்கொண்டு வாசிப்போம்.
தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரர்களில் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான்.
ம் ஆமென்.